தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் seeman மீது கூடுதலாக ஒரு வழக்கு பதிந்திருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறது தான் நம்ம இந்த காணொலியை பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். முதல் முதல்ல இந்த பிரச்சனை எங்கேருந்து தொடங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் இருந்து தான் இந்த பிரச்சனைகள் தொடங்குகிறது. அண்ணன் seeman அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வரலாற்று நிகழ்வை பதிவு செய்கிறாரு. அந்த வரலாற்று நிகழ்வை அவர் பதிவு செய்யும் இடத்தில் மேலும் ஒரு சில விடயங்கள்லாம் அங்கே தெளிவுபடுத்துகிறாரு. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, அதற்கு சில தினங்களுக்கு முன்பு, அதாவது அண்ணன் பிரச்சாரத்தை தொடங்குவதற்கு சில தினங்களுக்கு முன்பு வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் கிட்ட வந்து நிறைய வடக்கன் சேர்ந்து ஒரு தமிழனை அடிக்கிற மாதிரியான ஒரு காணொலி, கட்டைகளை எடுத்துகிட்டு போய் அடிக்க போகிறது அப்படிங்கிற மாதிரி போகிற அந்த நிகழ்வுகளை நம்ம கண்கூடாக பார்த்தோம். அப்படி இருக்கும் பட்சத்தில் வடவர்கள் இங்கு வருவதால் என்ன மாதிரியான பிரச்சனைகள் நேரிடும் அப்படிங்கிறத அண்ணன் seeman அவர்கள் தெளிவுபடுத்தியிருந்தார். கூடுதலாக வந்து ஒரு வரலாற்று நிகழ்வை பதிவு செய்வதற்காக அருந்ததியினர்கள் யார், அவங்க எங்கேருந்து வந்தாங்க, எதற்காக வந்தார்கள் அப்படிங்கிறதையும் தெளிவுபடுத்துவதாக அந்த இடத்துல பேசினார். அப்படி பேசும் பட்சத்தில் அருந்ததியினர்களை வந்து அவர் இழிவு செய்து விட்டார். இதற்காக அவரை வந்து கைது செய்ய வேண்டும்ங்கிறதுக்கு பல போராட்டங்கள் நடந்தது. அது வந்து ஈரோட்டில் தொடங்கி நம்மளுடைய சென்னை வள்ளுவர் கோட்டம் வரைக்குமே போராட்டங்கள் நடந்தது. அண்ணன் seeman அவர்களுடைய உருவ பொம்மைகள் எரிக்கிற மாதிரியான பல விடயங்கள் நடந்தது. ஸோ அதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க வடவர்களின் ஆதிக்கம் அப்படிங்கிறது எந்த மாதிரியான ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணும், அவர்கள் நான் வந்தால் இங்கே இருக்க மாட்டாங்க, போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் பல விளக்கங்களை கொடுத்தாங்க. அவங்களுக்கு வந்து இன்னர் லைன் பெர்மிட் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து தொடர்ச்சியாக முன்னிறுத்துன்றாங்க. இது வந்து நேஷ்னல் மீடியா வரைக்கும் போனால் ஒரு மிக பெரிய விஷயமாக தான் பார்க்கப்படுது. அப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க இருந்த அந்த நேரத்தில் இவர்களுடைய வளர்ச்சி தாங்காமல் திமுக ஏதாவது ஒரு விடயங்கள் செய்யணும் அப்படின்ட்டு அவர்களை இறக்கியிருக்க அந்த பிரசாந்த் கிஷோர் இருக்கார் பார்த்தீங்களா, அரசியல் ஆலோசகர். அவர் என்ன செய்தார் அப்படின்னா, அண்ணன் seeman அவர்கள் மீது வந்து ஏன் இன்னும் நடவடிக்கை எடுக்கலைங்கிற ஒரு கேள்வியை முன் வச்சு அவர் பேசிய ஒரு காணொலியை போட்டிருந்தாங்க. அந்த காணொலியில் அண்ணன் seeman அவர்கள் வந்து வடவர்கள்லாம் போவாங்க எப்படி அப்படின்னு கேட்டால் அவன் மேலே இருக்கிற அத்தனை கேஸையும் நான் போடுவேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்தியிருந்தார். அதாவது அவர்கள் செய்யக்கூடிய அந்த தவறுகளுக்கு இதற்கான தண்டனை என்னவோங்கிறத இந்த மாதிரி ஃப்ரீயாக விடாமல் அதற்கான தான தண்டனையை நான் கொடுத்து அனுப்புவேன், இதை பார்த்த உடனே பயத்திலே வர்றதை நிறுத்துவாங்க அப்படிங்கிற மாதிரி அண்ணன் seeman அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதுதான் வந்து பார்த்திங்கன்னா நேரடியாக அவர்களை ஒரு வெறுப்பு பேச்சுக்கு உள்ளாக்கிறது அப்படின்னு சொல்லி தான் பிரசாந்த் கிஷோர் அவர் போட்டிருந்தாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் இன்று வந்து நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் seeman மீது கூடுதலாக ஒரு வழக்கு போட்டிருக்காங்க. ஈரோடு இடைத்தேர்தலோட பிரச்சாரத்தின் போது வட மாநிலத்தவர் குறித்து அவதூறு பரப்பும் வகையில் பேசியதால் இந்திய தண்டனை சட்டம் வந்து நூற்றி ஐம்பத்தி மூணு B C five nought five and ஒன்னில் சி ஃபைவ் not six அப்படிங்கிற எல்லா பிரிவுலையும் அண்ணன் seeman அவர்கள் மீது வந்து அவங்க வழக்கு பதிவு செய்திருக்காங்க.
ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா பிரச்சாரத்தின் போது அவர் அருந்ததியர் சமூகத்தை குறிவைத்து வெறுப்பு பிரச்சாரம் செய்தார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மீது ஏற்கனவே ஒரு வழக்கு பதிவு செய்திருக்காங்க அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த மாதிரி விடயங்களால் வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் சீமான் அவர்களோ நாம் தமிழர் கட்சி தம்பி பிள்ளைகளோ வந்து வந்து சோர்வு அடைஞ்சிருவாங்க, இல்லை அவர்கள் இந்த மாதிரி பேசுகிற எல்லாத்தையும் தவிர்த்து விட்டுட்டு வேறு மாதிரி போயிடுவாங்க, அவர்கள் வந்து இந்த மாதிரி மக்கள் பிரச்சனையை கையில் எடுக்காமல் பிரச்சனையே இல்லாமல் நார்மலாக எப்படி பேசி கட்சியை வளர்க்கலான்ற மாதிரி மாறிடுவாங்க அப்படின்னு பலரும் பேசுகிறத கண்கூடாக பார்க்க முடியுது. அந்த பயத்தை உண்டாக்கணும்னு நினைக்கிறதுக்கு பயந்துருவாங்களா அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் கண் பின்னோட்டத்தில் தெரிவிங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த நிகழ்வு குறித்து? தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமான் அவர்களையும் குறிவைத்து இந்த மாதிரி செய்யக்கூடிய இந்த நிகழ்வுக்கான காரணம் என்னன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அதை மறக்காமல் பின்னோட்டத்தில் தெரிவிங்க.